ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ரொம்பவே அற்புதமான ஒரு தகவல் தாங்க. 2025ஆம் ஆண்டிற்கான முதல் கிரகணமாக வரக்கூடிய சந்திர கிரகணம் மார்ச் மாதம் 14ஆம் தேதியானது நிகழ இருக்குங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த சந்திர கிரகணம் எப்படிப்பட்டது அப்படிங்கிறத பற்றியும், கிரகணத்தின் பற்றிய நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களையும், மேலும் இந்த கிரகணத்திற்கு அப்புறமா என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் மேசராசினர்கள் அடைய போகிறாங்க அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒவ்வொரு வருடமும் கிரகணங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். ஒவ்வொரு வருடமும் உலகின் ஒரு சில பகுதிகளில் தான் சந்திர கிரகணம் அல்லது சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகணங்கள் நிகழ்வது வழக்கமான ஒன்று. அதில் ஒரு சில கிரகணங்கள் பல வருடங்களுக்கு பிறகு மீண்டும் அதே கிரகணமாக வந்து தோன்றும். அந்த மாதிரி தாங்க தற்போது 2022ஆம் ஆண்டு தோன்றிய சந்திர கிரகணத்திற்கு பிறகு அதே கிரகணமான ஒரு அரிய வகை நிகழ்வு இப்போ வந்து நடக்க இருக்கு. ஸோ அதை பற்றின ஒரு சுவாரஸ்யமான விஷயங்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதாவது கிரகணம் அப்படிங்கிறது வானத்தில் நிகழக்கூடிய ஒரு அரிய வகை நிகழ்வாக இருந்தாலுமே கூட நம்மளுடைய மத நம்பிக்கைகளின்படியும் ஜோதிடத்தின்படியும் அது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக தான் வந்து பார்க்கப்படுது. அதாவது வரக்கூடிய மார்ச் 13 மற்றும் 14ஆம் தேதிகளில் நிகழவிருக்கக்கூடிய இந்த சந்திர கிரகணத்தில் நிலவு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறத்தில் காட்சி அளிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஒரு சந்திர கிரகணத்தினுடைய நிகழ்வை வந்து பிளட் மூன் அப்படின்னு வந்து அழைக்கப்படுது. மேலும் 2022ஆம் ஆண்டுக்கு பிறகு மீண்டும் 2 ஆண்டுகள் கழித்து இது போல ஒரு கிரக நிலையானது ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த கிரகணம் ரேலிய சிதறல் காரணமாக வந்து நிலா வந்து சிவப்பு நிறமாக மாறும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குங்க. மேலும் இந்த கிரகணம் 5 மணி நேரம் நீடிக்கும் அப்படின்னும் கூறப்பட்டிருக்கு. 2025ஆம் ஆண்டினுடைய முதல் சந்திர கிரகணமானது மார்ச் 14 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஏற்படுது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு 5 மணி நேர கிரகணமாக வந்து காட்சி கொடுக்கும். ஸோ வான நிகழ்வு காலை 9:27 தொடங்கி மாலை 3:30 மணிக்கு வந்து முடிவடையும். இருந்தாலுமே கூட இந்த வானியல் நிகழ்வு இந்தியாவில் தென்படாது. இந்த கிரகணம் என்னதான் நம்மளுடைய நாட்டில் நிகழ்ந்தாலுமே கூட தெளிவாக நம்ம நாட்டில் வந்து தெரியாது. ஸோ இந்த கிரகணம் இந்தியாவில் தென்படாது அப்படிங்கிறது உண்மையான ஒரு விஷயமும் கூட. ஸோ நமக்கு கண்களுக்கு தென்படாத இந்த கிரகணத்தினால் ஏற்படக்கூடிய சூத காலமும் நமக்கு வந்து செல்லாதுங்க.
பொதுவாக இந்த சூத காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது சூரிய கிரகணத்திற்கு 9 மணி நேரத்திற்கு முன்பாக வந்து தொடங்கக்கூடியது. அதாவது இந்த நேரத்தில் பல மத நடவடிக்கைகள் மற்றும் மங்களகரமான நடவடிக்கைகள் கூட வந்து நிறுத்தி வச்சிடுவாங்க. ஆனால் இந்த சந்திர கிரகணம் இந்தியாவில் வந்து தெரியாது அப்படிங்கிறதுனால இந்த விதிகளை எதையுமே நம்ம பின்பற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. பூமி சூரியனுக்கும் முழு நிலவுக்கும் இடையில இருக்கும் பொழுதுதான் முழு சந்திர கிரகணமே வந்து ஏற்படுது. இயற்பியல்ல சூரிய உதயம் மற்றும் சூரிய அஸ்தமனத்தின் பொழுது எப்படி சூரியன் வந்து சிவப்பு நிறமாக காட்சி அளிக்குதோ அதே ஒரு கோட்பாடு தாங்க இங்கேயும் வந்து பின்பற்றப்படுது. அதாவது தற்போது வர இருக்கக்கூடிய இந்த சந்திர கிரகணமும் சிவப்பு நிறத்துல தான் வந்து காட்சி அளிக்கும். ரேடிய சிதறல் காரணமாக தான் சந்திரனால இந்த ஒரு நிகழ்வானது ஏற்படுது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது சந்திரனை அடையக்கூடிய ஒளியானது பூமியின் வளிமண்டலத்தின் வழியாக ஒளிவிலகல் வந்து செய்யப்படுறதுனால சந்திரன் சிவப்பு நிறமாக வந்து மாறுறாரு. மேலும் இது குறுகிய அலைநீளங்களை வடிகட்ட நீண்ட அலைநீள சிவப்பு நிறங்களை மட்டுமே இங்கே வந்து விட்டுட்டு போகுது. ஸோ நிலாவானது சிவப்பு நிறத்தில் வந்து காட்சி கொடுக்குது. 2022ஆம் ஆண்டுக்கு பிறகு முதன் முறையாக பூமிக்கு முழு சந்திர கிரகணமானது இப்போ வரப்போகுதுங்க. மார்ச் 13, 14 இந்த 2 தேதிகள்லையும் இரவு வட அமெரிக்கா மற்றும் தென் அமெரிக்கா பகுதிகளில் தெளிவாக வந்து தெரியக்கூடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த கிரகணத்தை சென்னையில் பார்க்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக அங்கே கூட வந்து பார்க்க முடியாது அப்படின்னு தாங்க சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா சென்னையில் அதனுடைய நேரம் மற்றும் அடிவானத்தோட ஒப்பிட்டு பார்க்கையில் சந்திரனுடைய நிலை காரணமாக கிரகணம் முழுமையாக வந்து தெரியாது. ஸோ கிரகண கட்டங்களின் பொழுது சந்திரன் அடிவானத்திற்கு கீழே இருக்கும். ஸோ இதனால் இந்த இடத்துல இருந்து நிகழ்வை நிச்சயமாக நம்மளால் வந்து பார்க்க முடியாது. அதனால தான் சென்னையில் கிரகணம் வந்து தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலுமே கூட இந்த ஒரு அரிய வகை நிகழ்வை எல்லாரும் வந்து பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக வானியல் நிகழ்வினை பார்க்கக்கூடிய விஷயங்களில் பல வானியல் நிறுவனங்கள் மற்றும் ஆய்வகங்கள் எல்லாம் குறிப்பிடத்தக்க வானியல் நிகழ்வுகளை இந்த நேரடியாக ஒளிபரப்பு செய்யக்கூடிய விஷயங்களெல்லாம் திட்டமிட்டிருக்காங்க. ஸோ அதன் மூலமாக நம்மளால் வந்து அதை பார்க்கலாம். இந்த நாளில் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு விதமான கிரக நிலைகளுமே வந்து ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியது தாங்க. ஸோ அப்படி பார்க்கையில் என்ன மாதிரியான கிரக சூழ்நிலைகள்லாம் இருக்குது, இந்த சந்திர கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக சூழ்நிலைகளின் அடிப்படையில் மேசராசி என்பர்கள் அடையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத எல்லாத்தையும் நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. ராசியில் ராகு பகவானும் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும் சப்தமஸ்தானத்தில் கேது பகவானும் தொழில் ஸ்தானத்தில் சனி பகவானும் லாபஸ்தானத்தில் புதன் பகவான் சூரிய பகவானும் விரயஸ்தானத்தில் குரு சுக்கிரன் அப்படின்னு கிரகங்கள் எல்லாம் அமர்ந்திருக்கு. மேலும் கிரக மாற்றங்கள் இருக்கா அப்படின்னா 9ஆம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து அயனசேன போகஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. அதைத் தொடர்ந்து 13ஆம் தேதி அன்று, அதாவது கரெக்டாக சந்திர கிரகணம் ஏற்படக்கூடிய நாளில் சுக்கிர பகவான் அயனசயன போகஸ்தானத்துக்கு வந்து மாறுறாரு. அடுத்ததாக 14ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து தைரிய வீரியஸ்தானத்திற்கு வந்து மாறுறாரு. 15ஆம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் லாபஸ்தானத்திலிருந்து அயனசயன போகஸ்தானத்துக்கு வந்து மாறுறாரு.
இதை தொடர்ந்து நமக்கு புதன் பகவான் அயனசேன போகஸ்தானத்திலிருந்து ராசிக்கும் வந்து மாற போறாருங்க. இதன் அடிப்படையில தான் மேசராசி நேயர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் கிடைக்கக்கூடிய பலன்களும் வந்து இருக்கு. அதெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். கலையார்வம் அதிகமாக இருக்கக்கூடியவர்களில் மேசராசி நேயர்களும் ஒருவருங்க. ஸோ உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் எல்லாரையுமே எளிதில் வசீகரிக்கக்கூடிய திறமையானது இருக்கும். அதனால் இந்த டைமில் நீங்கள் வாக்கு வன்மையால் எல்லாத்தையுமே வந்து சிறப்பாக செய்து முடிச்சிடுவீங்க. மேலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகளும் பார்த்தீங்கன்னா விலக ஆரம்பிச்சிடும். இது செய்யறதா இருந்தாலும் இதையெல்லாம் செய்யாத அப்படின்னு உங்களுடைய செயல்களுக்கு முட்டுக்கட்டை போட்டவர்கள் கூட இப்போ விலகி விடுவாங்க. அதனால் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் சாதகமான பலன்களை தாங்க தர இருக்கு. மேலும் இந்த நாட்களில் பணவரவு உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். நீண்ட நாட்களாக இருந்துட்டு வரக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே உங்களுக்கு சாதகமாக தான் வந்து முடிய போகுது. அதனால் இந்த சந்திரகிரகணத்திற்கு அப்புறம் ஏற்படக்கூடிய மார்ச் மாதத்தில் நீங்கள் எதை பற்றியுமே வந்து கவலைப்பட தேவையில்லை. தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே உங்களுக்கு என்னென்ன போட்டிகள் இருக்கோ அது எல்லாத்தையுமே இப்போ வந்து விலக்கிடுவீங்க. தடைப்பட்ட பண உதவிகள் கூட உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள் எல்லாம் நீங்கி உங்களுடைய செயல்களில் வேகத்தை வந்து காட்டுவீங்க. மேலும் உங்களுடைய குடும்பத்தில் இருந்து வந்த ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளும் வந்து நீங்கி அமைதியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய மனக்கசப்புகளானது மாற ஆரம்பிக்கும். விருந்தினர்களுடைய வருகையும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். குடும்ப செலவுகளும் குறைய ஆரம்பிக்கும். பிள்ளைகளும் உங்கள் மீது ரொம்பவே பாசமாக இருப்பாங்க. அவங்களுக்கு தேவையானதெல்லாம் நீங்களும் வந்து செய்து கொடுப்பீங்க. இந்த காலகட்டங்களில் மேசராசியுடைய பெண்களுக்கு நீங்கள் என்ன காரியம் செய்கிறீங்களோ அதுக்கு இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே வந்து நீங்க ஆரம்பிச்சிடுங்க. எதிர்ப்புகள் விலகி பணவரவானது அதிகரிக்கும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் கல்வி தொடர்பான கவலைகள் எல்லாம் விலக ஆரம்பிச்சிடும். சக மாணவர்கள்கிட்ட இருந்து வந்த கருத்து வேற்றுமைகளும் விலக ஆரம்பிக்கும். இது வரைக்கும் நம்ம ராசியின் அடிப்படையில் கிடைக்கக்கூடிய பலன்களை தெரிஞ்சுக்கிட்டோம். அதே நட்சத்திர ரீதியாக பார்க்கும் பொழுது ஒரு சில விஷயங்களானது மாறுபாடு அடையும். ஏன்னா எல்லாருக்கும் ஒரே நட்சத்திரமானது இருக்கிறது கிடையாது. ஸோ அந்த வரிசையில் மேசம் ராசி அஸ்வினி நட்சத்திரத்தை உடைய அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் ரொம்பவே சிறப்பாக இருக்குங்க. ஆனால் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு மட்டும் வீண் அலைச்சல், டென்ஷன் இதெல்லாம் ஏற்படும். வீண் வாக்குவாதங்களை எல்லாம் முழுவதுமாக தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது. குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத ஒரு விஷயத்தால் கருத்து வேற்றுமைகள் எல்லாம் ஏற்படலாம். அதனால் கவனமாக பார்த்துக்கோங்க. அடுத்ததாக பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் யாரையும் வந்து எதிர்த்துக்காங்க, அனுசரித்து போங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. ஏன்னா வீண் மனக்கவலை, காரிய தாமதங்கள் இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் காணப்படுது. மேலும் பணவரவுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, அது அதிகமாகவே இருக்கும். வாக்கு வன்மையால் ஏற்படக்கூடிய பேச்சுக்கு மற்றவர்கள் வந்து செவி சாய்ப்பாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் கார்த்திகை 1ஆம் பாதம். இந்த மாதம் உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. அதே போல் லாபமும் வந்து கூடி காணப்படும். பழைய பாக்கிகள் எதுவும் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் வசூல் செய்யுங்க. வியாபாரம், தொழில் போன்ற எல்லாவற்றுக்குமே உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன் இருக்குது. புதிய ஆளர்கள் வந்து கிடைக்கும். மேலும் பணியாளர்கள் மூலமாகவும் நிறைய நன்மைகளை எல்லாம் நீங்கள் வந்து அடைவீங்க. மேலும் உங்களுக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய தொகையும் வந்து சேரும். பதவி உயர்வுகளானது கிடைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகளானது காணப்படுது.
மேலும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்க நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை தோறும் முருகன் கோவில்களுக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. மேலும் உங்களுடைய சந்திராஷ்டம தினங்களாக 13 மற்றும் 14 ஆகிய 2 நாட்கள் இருக்குது. ஸோ கிரகண நாட்களில் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால நீங்கள் கூடுதல் கவனத்தோடு வந்து செயல்படணும். கண்டிப்பாக இந்த பதிவில் நீங்கள் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதுவும் குறிப்பாக மேசராசி நேயர்களே, என்ன மாதிரியான சந்திர கிரகணங்களானது உங்களுக்கு தாக்கங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்றத பற்றி தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்க. அதுக்கேற்ற மாதிரி இந்த மாதத்தில் நீங்கள் செயல்படுவது சிறப்பாக இருக்கும். இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் கிடையாதுங்க, இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததில்லை அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களும் பார்த்து பயன்பெற.